ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 494வது நாமாவளியாக ஓம் நிராஸ்ரயாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி ஆதாரம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஆஸ்ரயா அப்படின்னா இளைப்பாறும் இடம், ஆதாரம் புகலிடம், கொள்ளுமிடம், போஷிப்பவன்னா சொல்கிறாலே அது மாதிரி. அப்போ இறைவனுக்கு அந்த இளைப்பாறும் இடமோ இல்லை ஆதாரமாக இறைவனுக்கு இருக்கார்னா கிடையாது. அவர் எல்லாத்துக்கும் ஆதாரமாக அவர் மட்டும்தான் இருக்கார். அப்படி இறைவன் அந்த ஆதாரம் இல்லாதவராக, அதாவது உதாரணத்துக்கு சொல்லுவோம் இல்லையா, ஓமை இல்லாதவன் இறைவன் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா மற்ற பொருளுக்கும் மற்ற இன்னொரு பொருளுக்கும் ஏதாவது உதாரணம் உபமானம் சொல்லலாம். ஆனால் இறைவனுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தன்மை உடையவன் தான் இறைவன். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சார்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்றார். அப்போ இறைவன் எல்லா பொருட்களிலிருந்தும் இயக்கினாலும் அவர் தனியாக இருப்பார். அவருக்கு எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது. அவர் தான் எல்லா ஆதாரங்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடியவர். அப்போ ஏற்பட்ட அந்த பரம்பொருளை அடியார்களெல்லாம் அனுபவித்து அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த பிறப்பு இறப்பு இதெல்லாம் கடந்த நிலையை அருள முடியும் அப்படின்ட்டு அவாகிட்ட சரணாகதி அடையிறது. அப்போ பரம்பொருள் தான் எல்லாத்தையும் மாற்றக்கூடியவர். அந்த வினைகளை ஓட்டக்கூடிய பெரும் சக்தி வடிவம் இறைவன் தான். அப்போ அதனால தான் இருவினையும் மும்மலமும் அற இரவியோடு பிறவியற அப்படின்னுவர். அப்போ அடியார்கள்லாம் முருகப்பெருமான வழிபாடு செய்து எல்லா பாக்கியத்தை அடைஞ்சிருக்கா. அந்த இறைவன் எப்படி இருப்பார்னா ஆதாரம் இல்லாதவராக இருக்கார் அப்படின்றது தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் நிராஸ்ரயாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.